ஹரே கிருஷ்ணா. பகவத் தரிசனத்திலிருந்து ஒரு கட்டுரை. உள்நோக்கமற்ற நாம ஸங்கீர்த்தனம். மூலம் ஸ்ரீல பிரபுபாதரின் நினைவுகளிலிருந்து. உள்நோக்கமற்ற நாம ஸங்கீர்த்தனம். தாடியுடன் இருந்த சாது ஒருவர் கடவுளின் பெயர்களை உச்சரித்து அதன் மூலம் மக்களின் நோய்களை தீர்ப்பதாக கூறி பல கூட்டங்களை பம்பாய் முழுவதும் நிகழ்த்தி வந்தார். அவரது கூட்டங்களில் ஆயிரக்கணக்கான மக்கள் பங்கெடுத்தனர். பலர் அதில் குணமடைந்தனர். அவர் ஸ்ரீல பிரபுபாதரிடம் அதே போன்ற பிரம்மாண்டமான கூட்டங்களை நிகழ்த்தி ஹரே கிருஷ்ண மந்திரத்தை உச்சரித்தால் மக்கள் பலர் பயனடைவர் என்றும் அதற்கு ஸ்ரீல பிரபுபாதரும் தம்முடன் ஒத்துழைக்க வேண்டும் என்று பரிந்துரைத்தார். அவர் பிரபுபாதரிடம் கூறினார், நானும் கூட்டத்தை கூட்டுகிறேன், நீங்களும் கூட்டத்தை கூட்டுகிறீர்கள். நானும் மக்களை கடவுளின் பெயர்களை உச்சரிக்க வைக்கின்றேன், நீங்களும் மக்களை ஹரே கிருஷ்ண மந்திரத்தை உச்சரிக்க வைக்கின்றீர்கள். எனவே நாம் பரஸ்பரம் ஒத்துழைப்புடன் செயல்பட வேண்டும். ஸ்ரீல பிரபுபாதரோ முடியாது என்று மறுப்பு தெரிவித்து கூறினார். இது எங்களின் கோட்பாடுகளுக்கு விரோதமானது. கடவுளின் நாமமும் கடவுளே. நாம் கடவுளின் சேவகர்கள். நாம் கடவுளின் திருநாமங்களை நமது புலனின்பத்திற்காகவோ பௌதிக தேவைகளுக்காகவோ பயன்படுத்தக்கூடாது. எவ்வித சொந்த உள்நோக்கமும் இன்றி வெறுமனே பகவானை போற்றுவதற்காகவும் அவருக்கு சேவை செய்வதற்காகவுமே நாங்கள் திருநாமங்களை உச்சரிக்கின்றோம். எனவே எங்களால் இது போன்ற நிகழ்ச்சிகளில் பங்கெடுக்க முடியாது. பகவானுடைய திருநாமத்தை எவ்வாறு பயன்படுத்த வேண்டும் என்பதை கற்பிப்பதில் ஸ்ரீல பிரபுபாதர் எப்போதும் கவனமாக இருந்தார். ஜெய் ஸ்ரீல பிரபுபாதா. மூலம் தவ திரு கிரிராஜ் சுவாமி அவர்கள் எழுதிய ஆங்கில புத்தகத்திலிருந்து. மிக்க நன்றி. ஹரே கிருஷ்ணா. உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நோட்டிபிகேஷன் பெல்லை அழுத்துவதன் மூலம் அடுத்த அடுத்த பதிவுகள் உங்களை வந்தடையும். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை பற்றி கேட்டு மகிழ்வோம். ஹரே கிருஷ்ணா.